அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மீண்டும் உருவாகும் புதிய புயல், பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளியில் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற வாய்ப்பு இல்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது தற்போது தமிழகத்தில் ஏற்கனவே உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் வலுவடையவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற வாய்ப்பு இல்லை என்றும் இதனால் தமிழகத்தில் புயல் அபாயம் நீங்கியதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் ஐந்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எதிரொலியாக தமிழ்நாட்டில் கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இதனால் பல மாவட்டங்களுக்கு நேற்று முதல் நல்ல மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் ஏற்கனவே பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன நேற்றைய நாட்கள் அறிவிக்கப்பட்டனர். தொடர்ந்து கனமழை பெய்து வருவதன் காரணமாக தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு ஏற்கனவே செல்லப்பட்டு வருகின்றனர். தொடர் கனமழையால் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்து வருவதன் காரணமாக இன்றைய நாட்களும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் பள்ளிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி புயல் தாக்கம் பற்றி தற்போது பார்க்கலாம். அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தமிழக கடற்கரை அப்பால் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது வட தமிழகம், புதுச்சேரி, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு கடந்து செல்லக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். அதே பகுதியில் நிலவி வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று நகர்ந்து செல்லக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வும் அறிவிக்கப்பட்டனர். இதனால் தமிழகத்தில் புயல் அபாயம் நீங்கியதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே நேரம் தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர்.
இதனால் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் தமிழகத்தில் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரத்தை கருத்தில் கொண்டு இம்மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் தருமபுரி மாவட்டத்திற்கு மட்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் என தருமபுரி மாவட்ட ஆட்சியர் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் மற்றும் நாளை மறுதினம் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்களுக்கு கட்டாயம் மிதமான மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் தமிழகத்தில் மீண்டும் நல்ல மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் கூடுதலான மாவட்டங்களுக்கு மீண்டும் மழையின் தாக்கம் காரணமாக பள்ளிகள், கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படுவாங்க. அதே போன்று எந்த நாட்கள் வந்து பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படுறாங்களோ அந்த நாட்கள் வந்து தீவிரமான மழை தொடரப்பட்டால் மட்டுமே தான் விடுமுறை விடப்படுவாங்க. மழையின் தாக்கம் சற்றே குறைந்தாலும் கூட கட்டாயம் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட மாட்டாது. அதே போன்று இன்றைய நாட்கள் குறைவான மாவட்டங்கள் மட்டும்தான் கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. தொடர்ந்து விடா விடாமல் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக தருமபுரி மாவட்டத்திற்கு மட்டும் இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் என தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரத்தை கருத்தில் கொண்டுதான் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி விடாமல் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக மீண்டும் கட்டாயம் தமிழகத்தில் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரத்தை கருத்தில் கொண்டு தருமபுரி மாவட்ட ஆட்சியர் மட்டும்தான் விடுமுறை விடப்பட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் மீண்டும் தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை கட்டாயம் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என தமிழக அரசு அவ்வப்போது எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதலையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதே போன்று வட தமிழக கடலோர பகுதி மற்றும் அதனையொட்டிய தெற்கு ஆந்திரா கடலோர பகுதி மற்றும் புதுச்சேரியில் இன்று சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும், தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டதால் அம்மாவட்டங்களுக்கு மக்கள் கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை காரணமாக இரவு நேரங்கள் மட்டும்தான் கனமழை தொடர்ந்து பெய்து கொண்டு வந்தது. ஆனால் தற்போது வடகிழக்கு பருவமழை காரணமாக கூடுதலான ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அளவிற்கு கனமழை தொடரும் என ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் அமுதா அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள் வேண்டுமானாலும் தமிழகத்தில் கனமழை மிக கனமழை தொடரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது தற்போது நிலவரத்தை கருத்தில் கொண்டு புயலின் தாக்கம் மீண்டும் வலுவடையவில்லை என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மீண்டும் ஒரு புயல் உருவாக உள்ளது. இந்த புயல் காரணமாக மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை கண்டிப்பாக தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது வரை தமிழகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் புயலின் தாக்கம் தற்போது வரை நீடிக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வலுவடையவில்லை என தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக வரக்கூடிய நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் கூடுதலான மழை எதிர்பார்க்கலாம் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் மீண்டும் தமிழகத்தில் ஒரு புயல் உருவாக உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.